அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, ஔவையின் ஆத்திச்சூடி மைவிழியால் மனை அகல் அப்படின்னா ஒழுக்கமற்ற பெண்களின் இல்லத்தை தேடி செல்லாதே என்று ஔவை சொல்லுகிறாள். நல்லது, நாமும் அவ்வாறு வாழ்வோமாக. நம்முடைய சப்ஜெக்டுக்கு வரலாம். ஹோமியோபதியில் ஜென்ராலிட்டிஸ். ஜென்ராலிட்டிஸில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா கன்வல்சன்ஸ். கன்வல்சன்ஸ் அப்படின்னா என்ன? வலிப்பு நோய். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு உலகிலே இருக்கிறது. இந்த வலிப்பு நோய் என்றால் என்ன? மூளையின் நரம்புகளில் ஏற்படும் நரம்பு செல்களின் அசாதாரணமான செயல்பாட்டால் ஏற்படும் தற்காலிகமான நிகழ்வு. ஏற்படும் பொழுது கை கால்கள் இழுக்கப்படும், வாயில் நுரை தள்ளும், சுய நினைவு இழந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட நிலைதான் இந்த வலிப்பு நோய் சமயத்திலே ஏற்படும். பற்களை எல்லாம் கடிச்சுக்குவாங்க, நாக்கு சில நேரங்களில் கடிபட்டு விடும். அதனால் நம்ம வந்து அவங்கள ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். இந்த நோய் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் அடிபடுவதனால வரும், மூளை காய்ச்சலால் வரும், மூளையில் கட்டி இருந்தால் வரும், மன அழுத்தம் இருந்தால் வரும், பயம் அதிகமாக இருந்தால் வரும், மற்றும் ஒரு டென்ஷனான நிலையில் இருந்தாலும் இந்த வலிப்பு நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. சரி, இதை ஹோமியோபதி எப்படி கையாளுகிறது? ஹோமியோபதியில டாக்டர் ஹனிமேன் அவர்கள் இதனை பல்வேறு நிலை கூறுகளிலே, நிலைப்பாடுகளிலே பிரித்து கையாளுகிறார்கள். நாம் வந்து பகுதி பகுதியாக தெளிவாக தெரிந்து கொள்வோம். எப்படி ஹோமியோபதி வலிப்பு நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறது, எந்தெந்த அடிப்படையிலே சிகிச்சை அளிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம், right side of the body and left side of the body அப்படின்னு பிரித்து இந்த வலிப்பு நோயை முதல்ல டாக்டர் ஹனிமேன் அவர்கள் பார்க்கிறார்கள். எந்த பக்கத்தில் அந்த பிரச்சனை ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. சரிங்களா? எந்த நேரங்களில், காலையில், முற்பகலில், மதியத்தில், பிற்பகலில், இரவில். அடுத்து சிலர் வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கின்ற பொழுது இந்த வலிப்பு நோய் ஏற்படுகிறது.
சிலர் ரொம்ப கோபத்தில் இருக்கும் பொழுது இந்த வலிப்பு நோய் ஏற்படுகிறது. சிலர் வந்து சத்து குறைபாடு, விட்டமின் டெஃபிஷியன்சிஸ், அது குறிப்பாக விட்டமின் டி, இது போன்ற சத்து குறைபாடு ஏற்படுகின்ற பொழுது வருது. வெளிச்சம் அதிகமாக இருக்கும் பொழுது வருகிறது. குழந்தைகளுக்கு இந்த காய்ச்சல் அதிகமாச்சுன்னா, அதிகமாக சத்தம் போட்டாங்கன்னா, ரொம்ப ஒரு பிடிவாத குணத்தோடு அழுதாங்கன்னா இந்த வலிப்பு நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதிக குளிர், அதிக வெப்பம், இது ரெண்டுலேயும் வலிப்பு நோய் ஏற்படுவதற்கு காரணம் இருக்கிறது. இதற்கு தனித்தனி மருந்துகள் ஹோமியோபதியிலே டாக்டர் ஹனிமேன் அவர்கள் கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். சிலருக்கு தாம்பத்திய உறவு கொள்ளும் பொழுது இது ஏற்படும். சிலருக்கு ஞாபக மறதி நிலையில இந்த வலிப்பு நோய் ஏற்படும். சிலருக்கு ஞாபக சக்தியோடு இந்த வலிப்பு நோய் ஏற்படும். சில மாறுபட்ட கருத்துக்களை பேசும் பொழுது, மற்றவர்களிடந்து ரிசீவ் பண்ணும் பொழுது இந்த பிரச்சனை ஏற்படும். அதிகப்படியாக குடித்தார்கள் ஆனால் இந்த இது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பல் முளைக்கும் பொழுது இந்த வலிப்பு நோய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சிலர் வந்து எப்போ வலிப்பு நோய் வந்தாலும் முன்பக்கமாக விழுவாங்க, சிலர் பின்பக்கமாக விழுவாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம உற்று கவனிக்கணும். அல்லது அந்த நோயாளிகிட்டேயோ அல்லது அவருடைய உறவினர்கிட்டையோ அவர் கூட இருந்தவங்ககிட்டயோ கேட்டு தெரிந்து நாம் மருந்து எடுக்க வேண்டும். சிலருக்கு கீழே விழறதுனால இந்த பிரச்சனை ஏற்படும். பயத்தினால, கவலையினால, ஹிஸ்டீரியா, தனக்கு இருக்கிறது மாதிரியான ஒரு எண்ணம் வந்த உடனே அவங்களுக்கு அந்த வலிப்பு நோய் வந்துடும். அல்லது மற்றவங்களை பயமுறுத்துறதுக்கு இந்த நோயை சிலர் பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு ரியலாக இருக்காது, ஆனால் என்ன பண்ணுவாங்க, இது இருக்கிற மாதிரி கணவனை மிரட்டுறதுக்கு அல்லது அப்பா அம்மா மிரட்டுறதுக்கு இது மாதிரி வந்தது போல் நடிப்பார்கள். இது வந்து ஹிஸ்டீரிக்கல் கன்வல்சன்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மென்சஸுக்கு முன்னால் அல்லது பின்னால் இது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பக்கவாதம் ஏற்படுது இல்லையா, பேரலைசிஸ், அதோட இது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். கர்ப்ப காலத்தில் இது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அல்லது தொடர்ச்சியாக இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு இது ஒருவருக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த காரணத்தையும் நாம் கண்டுபிடிச்சா கரெக்டாக அவங்களுக்கு மருந்து கொடுத்து அதை குணப்படுத்த முடியும். சிலருக்கு தூங்கும் பொழுது இது ஏற்படும். சிலருக்கு அடைபட்டிருந்த நீர் வெளியேறும் பொழுது அந்த ஃபோர்ஸில் வரும். அல்லது அடைபட்ட கழிவுகள் வெளியேறும் பொழுது இந்த இது வரும். சிலருக்கு டோனிக் கன்வல்சன்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இறுகணமான இது அந்த மாதிரியான சூழ்நிலையில் வரும். சிலருக்கு தடுப்பூசி போட்டாங்கன்னா அந்த ஃபிட்ஸ் வந்துடும், மயக்கம் வந்துடும். சிலருக்கு பூச்சி கடிச்சா இது மாதிரி மயக்கம் வந்துடும். பூக்கள் அந்த ஸ்மெல்லை இது பண்ண உடனேயே அவங்களுக்கு இந்த மாதிரியான வலிப்பு நோய் வருவதற்கு இது காரணம் இருக்குது. சிலர் நீர் ஹைட்ரோஃபோபியான்னு சொல்லுவோம், அந்த நீரை பார்த்த உடனே அவங்களுக்கு அந்த ஃபிட்ஸ் வருவதற்கான கன்வல்சன்ஸ் வருவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. இந்த நீரே ஒரு காரணமாக அமைகிறது. அதனால் நண்பர்களே, இப்படி இந்த கன்வல்சன்ஸ் வலிப்பு நோய்க்கு மிக சிறந்த முறையிலே ஹோமியோபதியிலே பிரித்து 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 அதனுடைய சூழ்நிலை, டைம் எப்போ ஏற்படுது, எப்படி ஏற்படுது, எதனால் ஏற்படுது என்பதனையெல்லாம் கண்டறிந்து ஒவ்வொரு நிலைக்கும் தனித்தனியான மருந்துகள், அதைத்தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். கன்வல்சன்ஸ்னால் மொத்தமாக எழுதி கொடுத்துறது இல்லை. ஒவ்வொரு சூழ்நிலையில் எந்த சூழ்நிலையில் ஒருவருக்கு அந்த வலிப்பு நோய் வருகிறது, எந்த டைமில் வருது அப்படின்னு பார்த்து அந்த டைமுக்கு என்ன மருந்து சூட் ஆகுதோ அதை கொடுத்து அந்த வலிப்பு நோயை முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய சக்தி ஹோமியோபதி மருத்துவத்துறையில் இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் இது மாதிரியான கன்வல்சன்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நீங்கள் தெளிவாக உங்களுடைய பிரச்சனைகள் எப்போ எப்படி அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் எழுதுங்க. அல்லது உங்களுடைய உடன் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாராவது இருப்பாங்க, எப்போதும் உங்களோடய இருந்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்க எந்தெந்த சூழ்நிலையில் உனக்கு உங்களுக்கு நடந்தது அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெளிவாக எழுதி ஒரு ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு உடனடியாக அந்த பிரச்சனை தீர்வதற்குரிய மருந்தை கொடுத்துவிட முடியும் என்று கூறி, இது போன்ற செய்திகள் உங்களை வந்து சேர்வதற்கு Sarvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வீர்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.